Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் இருந்து ஒருவர் உன்னிடம் பொய் சொல்லிக்கொண்டு இருக்கின்றார் தங்கமே. என்னப்பா சொல்கிறீர்கள்? என்னிடம் மறைக்க என்ன இருக்கின்றது? நான் அனைத்திலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் தானே இருக்கின்றேன். நீங்கள் சொல்வதை படித்தான் நானும் நடந்து கொண்டு இருக்கின்றேன். இருந்தும் ஏன் என்னிடம் பொய் சொல்ல வேண்டும் என்று நீ கேட்கின்றாய் தங்கமே. உன் உயிரான துணைத்தான் உன்னிடம் பொய் சொல்லிக்கொண்டு இருக்கின்றார். அவருடைய மனதில் பல வேதனைகள், வேலையின் பளுவால் மிகவும் நொந்து போய் இருக்கின்றார். அதை உன்னிடம் சொன்னால் நீ எங்கே கஷ்டப்படுவியோ என்று தான் உன்னிடம் கூறாமல் இருக்கின்றார் தங்கமே. நீ உடனே பயந்து போய் விடாதே. உன்னுடைய துணையின் மன கஷ்டம்தான் உனக்கு இன்னும் புரியாமல் இருக்கின்றது. அவர் இப்பொழுது உன்னை பார்த்து கொள்ள வேண்டும், தன் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவருக்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அதனால் அவர் மனதில் உள்ள ஆசையெல்லாம் மறைத்து வைத்து பொய் சொல்லி கொண்டு இருக்கின்றார். நிறைய கனவுகள், ஆசைகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றது. ஆனால் நாம் சென்றால் தானே நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்கும் என்று தெரிந்து தினமும் வேலைக்கு போய் உழைத்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய மனம் முழுவதும் நீயும் உன்னுடைய குழந்தைகள் மட்டுமே இருக்கின்றீர்கள். ஆனால் அவருடைய கஷ்டத்தை உங்களிடம் கூறினால் நீங்கள் எங்கே கஷ்டப்படுவீர்கள் என்று உங்களிடம் சொல்லாமல் அவர் பொய் சொல்லியும் மறைத்து கொண்டும் இருக்கின்றார் தங்கமே. கவலைப்படாதே. வாழ்க்கை என்றால் அனைத்தையும் கடந்து வந்துதான் ஆக வேண்டும். என்னிடமிருந்து மாயைகள் உன்னை பிரித்து சென்றன. உனக்கு ஆசை காட்டி உன்னை கவர்ந்து சென்றன. அந்த ஆசைகளே உனக்கு இப்போது துன்பம் தந்தது. நீ என்னிடம் கொண்ட பக்தியினால் சட்டென விழித்தும் கொண்டாய். எதிர்நீச்சல் அடித்து மீண்டும் என்னிடமே வரவும் முயல்கின்றாய். உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் நான் தான் என்பதை உணர்ந்து தாயிடமிருந்து பிரிந்து சென்ற பிள்ளை மீண்டும் தாயிடம் வருவது போல் நீ என்னிடம் வருகின்றாய் தங்கமே. வா அன்பு குழந்தையே, நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். உனக்கும் உன் துணைக்கும் தேவையானதை நான் கொடுக்கின்றேன். இனி உன்னுடைய துணை கஷ்டம் இல்லாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓம் முருகா, யாம் இருக்க பயமேன்.